வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நாங்கள் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மா கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட கிளம்புறோம் ஃபேமிலியோட.
ஆட்டோல தான் போகிறோம் நாங்கள் கோயிலுக்கு. ரொம்ப நாள் கழித்து போகிறோம். தசராவோட போய் சாமி கும்பிட்டது இப்போ தான் அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதான் போகிறோம் கோயிலுக்கு. எல்லா நாங்கள் வேண்டிக்கிறோம் மனசார. மதினி வீட்டு ஃபேமிலியும் எங்கள் வீட்டு ஃபேமிலியும் நாங்கள் ரெண்டு எங்கள் குடும்பம் மட்டும்தான் போகிறோம். சிவசங்கரி வாரா, மனோவையும் தூக்கிக்கிட்டு போகிறோம். ஆட்டோ வந்துருச்சு.
இப்போ நாங்கள் குலசேகரப்பட்டினம் கிளம்ப போகிறோம். ஆட்டோவில் எல்லாரும் ஏறியாச்சு, குழந்தைகள் நாங்கள்லாம். இப்போ வண்டி கிளம்ப போகுது. நல்லபடியாக போய் நாங்கள் ஆத்தாவை தரிசனம் பண்ணிட்டு வரப்போகிறோம். இப்போ வந்து நாங்கள் ஆத்தூர் பாலத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். ரெண்டு சைடும் தண்ணியே பாருங்க. வடக்கு ஆத்தூர்.
எல்லாமே தாமரையாக தான் கிடக்கு. வெள்ளை தாமரையும் ரோஸ் கலர் தாமரையும்.
இப்போ அம்மா கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு வந்து மாலை தேங்காய் பழம் வாங்குவோம். வாங்கிட்டு தான் அம்மா கோயில். கூட்டத்தை பாருங்கள். திருவிழா நேரத்தில் இதோட பயங்கரமாக இருக்கும் கூட்டம். இப்போ பாருங்கள், செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு அம்மாளுக்கு நல்லா தரிசனம் உண்டு. அம்மாளை கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவோம். இங்கே தாங்க மாலை கடை இருக்குது பாருங்க.
வாங்க.
எவ்வளோ வேணும்?
ஆ, சரி. ஆ, சரி.
இந்த அதுல தாங்க.
இப்போ தேங்காய் பழம் செட்டு வாங்கிட்டு இருக்காங்க. கனி மாலையும் மாலையும் வாங்கியாச்சு.
இப்போ தேங்காய் பழம் வாங்கியாச்சு. இப்போ கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட போகிறோம்.
கூட்டம் பயங்கரமாக இருக்கு.
நாங்கள் குலசை முத்தாரம்மன் சாமியை கும்பிட்டாச்சு, தரிசனம் பார்த்தாச்சு. ரொம்ப விசேஷமாக இருந்துச்சு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அதிகமான கூட்டம். இப்போ வந்து நாங்கள் இப்போ அடுத்தது எந்த கோயிலுக்கு போகிறோம்னா திருச்செந்தூர் போகிறோம், முருகனை தரிசனம் பண்ண. அந்தா கொடுக்கல. இப்போ நாங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ கடல் பகுதியில் தான் இருக்கிறோம். இப்போ கடலில் போய் காலை நனைச்சிட்டு தீர்த்தத்தை தலையில் தொளிச்சிட்டு பானோடைய ஃப்ரெண்டு மாரி அவங்க பேர், அவங்க வீட்டுக்காரவங்க கடை வச்சிருக்கிறாங்க. பானிபூரி தந்தாங்க. குழந்தைங்க நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த கடையில் இப்போ அவங்க ஒரு கொடை இணல் இருக்குது, அந்த இணலுக்குள்ளே இருந்து தான் சாப்பிட்டோம்.
இந்த கடையில் தான் நாங்கள் சாப்பிட்டோம். மாரி பானோடைய ஃப்ரெண்டு மாரி இவங்க கடையில் தான். ஆனால் டேஸ்ட்டாக இருந்துச்சு பானிபூரி. நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடையிலேயே பானிபூரி வாங்கி சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி, உங்களுக்கு அண்ணனுக்கு ஒன்று போல இருக்கு ரேகா.
உள்ளே அடைச்சிட்டாங்கன்னு யானையை.
Chocolate, chocolate, C, C, C. Chocolate, chocolate, C, C, C. உங்க அப்பா எங்க அப்பா போலீஸ். உங்க அம்மா எங்க அம்மா டீச்சர். உங்க அக்கா எங்க அக்கா. உங்க தப்புடா. இங்க பாரு. ஆமா, கரெக்டா இருக்கும்.